இயேசு கிறிஸ்து இந்த பிசாசு பாதாளத்தில் அடைக்கப்பட்டு அதற்கு பிறகு ஆயிரம் வருடங்கள் இந்த பூமியிலே தாவீதின் சிங்காசனத்திலே இருந்து இஸ்ரவேலை தலைமையிடமாக கொண்டு இந்த உலகத்தை ஆட்சி செய்கிறார். மீண்டும் விடுதலையாக்கி சாத்தான் விடுகிறார். பிறகு இந்த கோகு மாகோகு என்று சொல்லக்கூடிய அந்த இடங்களை மோசம் போக்குவதற்காக இவன் புறப்படுகிறான். இஸ்ரேலுக்கு எதிராக கோகு மாகோகு மற்றும் சகல சில நாடுகளையும் இவன் கூட்டிக் கொண்டு திரும்பவும் தேவனோடு அந்த இஸ்ரவேல் ஜனத்தோடு போரிடுவதற்காக கடற்கரை மணலத்தனையான ஜனங்களை கொண்டு திரும்பவும் வருகிறார். இந்த பிசாசின் சக்திகளை வானத்திலிருந்து அக்கினி இறங்கி பட்சித்து போட்டது என்று இந்த வேதத்தில் வாசிக்க முடிகிறது. அப்படியானால் இந்த சாத்தானோடு ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு பிறகு கைகோர்த்து நிற்கிற இந்த மனிதர்கள் யார்? இவர்கள் இயேசுவோடு இந்த ஆயிரம் வருட அரசாட்சியில்